Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு இயல் இரண்டில் இருக்கக்கூடிய முல்லைப்பாட்டு அதில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். நனந்தலை உலகம் என்றால் அகன்ற உலகம் என்று பொருள். நேமி என்ற சொல்லின் பொருள் வலம்புரி சங்கு, அதாவது வலதுபுறமாக சுற்றக்கூடிய சங்கு. கோடு என்ற சொல்லின் பொருள் மலை. கோடு என்றால் நேர்கோடு, செங்குத்து கோடு இது போன்ற பொருளை குறிக்கும். கோடு என்றால் மலை. அடுத்தது காெடுஞ்செலவு என்ற சொல்லின் பொருள் விரைவாக செல்லுதல் என்று பொருள். நறுவீ என்றால் நறுமணமுடைய மலர்களை குறிக்கும். தூஉய் என்றால் தூவி, அதாவது பரவுதல், சிதறுதல் என்று பொருள். விரிச்சி என்றால் நற்சொல், நல்ல வார்த்தைகளை பேசுவது. சுவல் என்ற சொல்லின் பொருள் தோல். இந்த தோல் வந்து இந்த தோள்பட்டையை குறிப்பது. அதுவே இந்த குண்டுகள் போட்டிருக்கும் பார்த்தீங்களா தோல், இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுத்தோல், மாட்டுத்தோல், மனித தோல், இந்த மாதிரி நம்ம உடலில் உள்ள தோல் பகுதியை குறிப்பது. ஓகே, மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.